நம்ம வந்து ஒரு நார்த்தங்காய் சைஸ் புளி ஊற வச்சுருந்தோம்ல, அதை நல்லா நான் திக்காக கரைச்சி இந்த மாதிரி வடிகட்டி எடுத்துக்கிட்டேன். வடிகட்டிடுறது ரொம்ப நல்லது. ஏன்னா அதில் உள்ள நாரெல்லாம் ஃபுல்லாகவே நமக்கு வந்து இதுவாகிடும், ஸ்ட்ரெயின் ஆகிடும். அதனால தான். இப்போது இது நல்லா வறுபட்டுருக்குல்ல, நம்ம பெருங்காயம் வறுத்து பொடி பண்ணிட்டோம். ஸோ நம்ம வந்து இந்த ஸ்டேஜில் வந்து புளி தண்ணியை ஊத போகிறோம். பார்த்தீங்களா, இந்த மாதிரி இருக்கணும் புளி தண்ணி, ரொம்ப தண்ணியாக இல்லாமல். அப்போ தான் அந்த டேஸ்ட் வரும். இப்போது அது நல்லா கொதிக்கட்டும். நம்ம இன்னொரு வாட்டி கூட நம்ம புளியை நல்லா கரைச்சி நம்ம அதோட சேர்த்துக்கலாம். அப்புறமா நம்ம மஞ்சள் பொடி சேர்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம மஞ்சள் பொடி வந்து இன்னும் சேர்க்கலை. ஏன் அப்படின்னா மஞ்சள் பொடி இப்போ சேர்த்துட்டிங்கன்னா அது கொதித்து கலர் வந்து நமக்கு வராது. அதனால் நம்ம வந்து எண்டுக்கு வரும்போது தான் மஞ்சள் பொடி சேர்க்கணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உங்களுக்கு வெல்லம் பிடிச்சதுன்னா கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இது கொதிக்கட்டும். நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச கல்யாண வீட்டில் இலை களத்தில் வந்து ஒரு புளி சாதம் வைப்பாங்க. இலையில் பரிமாறும் போது அந்த லைனில் வைப்பாங்கள்ல, அந்த புளி சாதம் வந்து எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்க்கலாம். நான் சொல்கிற மெத்தட் படி அப்படியே பண்ணிங்கன்னா அதே டேஸ்ட்டில் மாறாமல் வரும். அதுக்கு நான் வந்து ஒரு 10 மிளகா எடுத்திருக்கேன். கடுகு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியான அளவு, ஒரு 10 கடுகுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவு கடுகு எடுத்திருக்கேன். இது எல்லாமே அந்த அந்த இது வந்து அந்த ஃப்ளேவர் கொடுக்கும். பார்த்திங்கன்னா தனியா ஒரு 3 ஸ்பூன், வெந்தயம் வந்து நல்லா 1.5 ஸ்பூன், 4 மிளகு, நான் ஒரு 1.5 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, அப்புறமா ஒரே ஒரு பெரிய கட்டி காயம், ஒரு அரை துண்டு கட்டி காயம். இது எல்லாத்தையுமே இதை எண்ணெய் விட்டு பொரிச்சிட்டு இது எல்லாத்தையுமே நல்லா வறுத்து நம்ம எடுத்து பொடி பண்ணி நல்லா எடுத்துக்கணும் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறமா புளி நனைச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், புளி இவ்வளோ நனைச்சிருக்கேன். நல்லா கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல நார்த்தங்காய் சைஸ் புளி நனைச்சிருக்கேன். இந்த புளியை வந்து நம்ம கெட்டியாக கரைச்சி நம்ம எடுத்துக்க போகிறோம். இந்த வந்து நல்லா நம்ம வந்து வறுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதுக்கப்புறம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ எடுத்து வச்சிருந்த எல்லாத்தையும் நல்லா இப்படி வறுத்து எடுத்து வச்சு பாருங்கள். நான் அது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை, ட்ரை கருவேப்பிலை சேர்த்துருக்கேன், காஞ்ச கருவேப்பிலை. அப்புறமா அந்த காம்பெல்லாம் நம்ம நீக்கிட்டு நல்லா பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம புளியோதரைக்கு பொடி பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா நம்ம வந்து கடுகு எடுத்துக்கலாம். நல்லா ஒரு 2 ஸ்பூன் கடுகு போட்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடித்தோன்னா வந்து நம்ம வந்து பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து கடுகு நல்லா வெடிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து கடலப்பருப்பும் உளுந்தம் பருப்பும் எடுத்து வச்சுருக்கோம். இதை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு டிப்ஸு நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம வந்து கடலை எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள். இது வந்து பச்சை கடலை. இதை வந்து நீங்கள் சாதம் கலக்கும் போது மேலே போட்டு தான் புளியோதரை பண்ணும்போது இலை கலத்துக்கு கலப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடலைக்குள்ளெல்லாம் போய் புளி தண்ணி வந்து பூந்து இந்த கடலையெல்லாம் புளிச்சு போயிடும். அதனால் மேலே தான் கலப்பாங்க. அதனால் இதை வறுத்து எடுத்து வச்சு கலக்கலாம். அது ரொம்ப பெஸ்ட்டான ஒரு விஷயம். நான் வந்து இப்போ இது கூட தான் கலக்க போகிறேன். ஏன்னா வீட்டில் பெரியவங்க இருக்காங்க, அவங்களால சாப்பிட முடியாது. அதனால வந்து நான் வந்து இந்த ஸ்டேஜில் வந்து நான் போட்டு வறுத்துட்டு கலந்துடுறேன். அது ஊறிக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். வந்து நீங்கள் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வறுத்து எடுத்து வச்சுட்டு நீங்கள் கலக்கும் போது நீங்கள் மேலே போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட உளுந்தும் பருப்பும் கடலப்பருப்பும் நல்லா செவக்கட்டும். ஒரு 75% வந்து செவந்தோன்னே நீங்கள் வந்து மிளகா வத்தலை போட்டுருங்க. ஏன்னா அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது கருகிடும், அதோட கலர் போயிடும். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 75% வந்து இது வந்து நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம மிளகா வத்தலை சேர்த்துக்கலாம். இந்த மிளகா வத்தல் வந்து கொஞ்சம் நல்லா கருப்பாக ஆகாமல் அது சும்மா நல்லா முறுமுறுன்னு பொரியணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட வாசனையும் காரமும் அப்போ தான் நல்லா இறங்கும், நமக்கு ஒரு ஃப்ளேவர் கிடைக்கும், அப்புறம் கலரும் கிடைக்கும். அதனால் அதை மட்டும் பார்த்து நம்ம வந்து வறுத்துக்கணும். அப்படியே சிகப்பாகவே நம்ம இருக்கும்போது அடுத்தடுத்த பொருள்லாம் நம்ம போட்டுறக்கூடாது. இது நல்லா செவக்கட்டும், நல்லா முறுமுறுன்னு செவக்கட்டும். நான் வந்து கருவேப்பிலை வந்து போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் இடையில வந்து நடுப்புற நம்ம வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிக்கும் போது போட்டால் பொரிஞ்சு போயிடும், கலரும் மாறிடும், அது கருகின ஸ்மெல் அடிக்கும். அதனால் இப்போ போட வேணாம். இது நல்லா செவக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து மிளகா செவந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற நிலக்கடலையை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு பெரட்டு பெரட்டிடலாம். பெரட்டிட்டு நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடியை வந்து நம்ம இது கூட சேர்த்துட்டோம். சேர்த்து நம்ம இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். இது எல்லாம் சேர்ந்து ஒரு 10 நிமிஷம் சிம்மில் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வரும். அப்போ ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு 2 மாதம் ஆனாலும் கெடவும் கெடாது. அதே சமயத்தில் நம்ம அப்பப்போ தொக்கு மாதிரி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா சாதத்தில் போட்டு நம்ம பிசைஞ்சு சாப்பிட்லாம். இது கல்யாணத்தில் போடுற அந்த பந்தியில் போடுற அதே புளி சாதத்தோட டேஸ்ட்டில் இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம சாதம் பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கூட பார்க்கலாம்.
நான் அதுக்கு கூட ஒரு வீடியோ உங்களுக்கு தனியாக போடுறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் நம்ம மூடி வைக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்மளோட புளியோதரை ரெசிபி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த தொக்கை வந்து நம்ம போட்டு சாதத்தில் கொஞ்சமாக போட்டாலே நம்ம வந்து சூப்பராக இருக்கும். நம்ம எடுத்து யூஸ் பண்ண புளி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து பழகின புளி தான் இது. பழம்புளி கிடையாது, பழகின புளி. கொஞ்ச நாள் நம்ம வந்து வச்சுருந்தது தான் ஸ்டோர் பண்ணி. இந்தமாரி ஐட்டம்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம புளி இஞ்சிக்கு இது மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் நம்ம வந்து பழகின புளி போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து கொஞ்சமாக ஃபேர் பண்ணி வச்சுருப்பேன். அதில் பண்ணது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சொன்ன முறைப்படி அப்படியே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.